Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar. ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். எல்லாமல்ல ஏக பரம்பொருள் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாரருடைய அருள் மழையிலே நனைந்திருக்கக்கூடிய எமது அன்பான பக்த பெருமக்களே, எல்லாரும் நேத்து ஓணம் கொண்டாடினது போதாதுன்னு இன்னைக்கு வேற ஓணம் மூட்ல இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் ம் இல்லையா? நல்ல ஒரு ஓணம் மூடு. ஓணம் எதுக்காக கொண்டாடுறாங்க? ஓணம் எந்த காரணத்துக்காக கொண்டாடுறாங்க ஸ்ரீபிரியா? ம் ம் சவட்டி சவட்டி களைஞ்சு புள்ளி. ம் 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 சரி. ஸ்ரீபிரியா சொன்னது கேட்டுதான் எல்லாருக்கும்? கேட்டு கேட்கலையா? நம்ம பாகுபலி இருக்கார்ல, பாகுபலி சே பாகுபலி இருக்கார்ல, மகாபலி. அந்த பாகுபலிய வாமன் அவதாரத்துல வந்து சமட்டி களைஞ்சாராம் புள்ளி. சமட்டி களைஞ்சதுன்னு சேஷம் புள்ளி புள்ளி ஒரு வரம் ചോദിച്ചു, ഞാന് ഒരു കൊല്ലത്തിൽ ഒരു പ്രാവശ്യം ഞാൻ പോയി എൻ്റെ മക്കളെ ഒന്ന് കാണട്ടെ, അതിനു വേണ്ടിയിട്ട് എനിക്കൊരു വരം താന്ന് അവര് பரந்தாமനെ வேண்டி. ஆக்சுவலா அப்படி ஒரு கதையை சொல்லி கொடுத்துருக்கு ஜனங்களுக்கு. தமிழகத்துல எப்படி திராவிடம் பல புரட்டு கதைகளை சொல்லி கொடுத்துருக்கோ, அதே போல கேரளத்துல கம்யூனிசம் வந்து பல புரட்டு கதைகளை ஜனங்கள் மத்தியில புரட்டி இருக்கு. அதுல உள்ள விளைவு தான் இப்ப ஸ்ரீபிரியா சொல்ற கதை. எனக்கு தெரிஞ்சு எந்த பாகவதத்திலையும் எந்த புராணத்திலையும் எந்த இதுலயுமே அந்த சமுட்டி கலைஞர்ல பாகுபலி, அந்த பாகுபலி திருப்பி மேல வந்ததா சரித்திரமே கிடையாது. அவர் சவுட்டுனது சவுட்டுனதுதான். எங்கேயாவது பகவான் ஒரு தடவை ஒரு சமுட்டி களைஞ்சாருன்னா அதுக்கப்புறம் அதுக்கு பாக்கியம் உண்டா திருப்பி மேல வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஓணம் அதுக்கு பேர், நம்ம கொண்டாடுற ஃபங்க்ஷனுக்கு பேரு ஓணம். அதை எப்படி சுருக்கியிருக்கான் பாரு கம்யூனிஸ்டுக்காரன். அவர் வாமன அவதாரத்துல திருவோண நட்சத்திரத்துல பிறக்கிறார். என்ன நட்சத்திரம்? திருவோண நட்சத்திரம். அந்த திருவோண நட்சத்திரத்துல வாமன அவதாரம் அவதாரமாக வந்த தினத்தை கொண்டாடுவதுதான் திருவோணம். ஆனா அத இது வந்து எல்லாருக்கும் பொதுவான ஒரு விழா, இது மலையாளிகளுக்கே உண்டான ஒரு விழா, இந்துக்களுக்கு மட்டும் இல்லை, நாங்களும் கொண்டாடுவோம், ஒட்டுமொத்த மலையாளிகளும் கொண்டாடணுங்கிறதுக்காக அது எப்படி புரட்டுறான்னா, இப்போ வாமன சக்கரவர்த்தியை விட்டான், வாமன அவதாரத்தையே விட்டுட்டான், தூக்கி தூர விட்டுட்டான். அவர் வராராமா, பாகுபலி வராராமா எழும்பி. இப்போ உனக்கு வாமன அவதாரம் வந்தாதான் பிரச்சனை, மற்ற ஜா மற்ற மதத்துக்காரன் கொண்டாட முடியாது. ஏன்னா திருவோண நட்சத்திரத்துல பகவான் அவதரிச்சிருக்கார், அதுவும் கேரளால போய் அவதரிச்சிருக்கார். அவர் செய்த பாவம் கேரளால போய் அவதரிச்சிருக்கார். கேரளால திருவோண நட்சத்திரத்துல பகவான் அவதரிச்சதுனால அதை வந்து இந்துக்கள் மட்டும் கொண்டாடிடக்கூடாது, எல்லாரும் கொண்டாடணுங்கிறதுக்காக வேண்டி திருவோணம்ங்கிறது அவர் அவதரிச்ச நட்சத்திர நாள் இன்னைக்கு. எப்படி பகவான் யோகி ராம்சுரத்குமார் அன்னைக்கு நம்ம டிசம்பர் ஒண்ணு கொண்டாடுறோமோ, கிருஷ்ண ஜெயந்தி அவருடைய தினத்துல கொண்டாடுறோமோ, அதே போல வாமன அவதாரம் வந்த அந்த திருவோண நட்சத்திர நாளை நம்ம கொண்டாட வேண்டியது. அது எப்படி புரட்டி போட்டிருக்கான் பாரு. அவர் வாமன அவதாரத்துக்கு தூரம் போட்டான், போட்டுட்டு பூமிக்குள்ள இருந்து பாகுபலி மேல வராராமா, வந்து ஒரு கொடையும் கொடுத்து ஒரு தொப்பக்காரனையும் பிடிச்சி வருஷந்தோறும் ஒரு வேஷத்தை போட்டு பாகுபலி உங்களெல்லாம் பார்க்க வராரு அப்படின்னு சொல்லி ஒரு புருட்டு ஒரு புரட்டு கதை, மகா முட்டாள்தனம் இது. திருவோண நட்சத்திரம்னாலே திருவோணம்னாலே நம்ம பகவானை தான் வணங்கணும். பாகுபலி யாரு? அந்த பாகுபலி யாருடே? அவர் ஒரு மேட்டரே கிடையாது. அவரு ஒரு அரசர் ஆண்டுட்டு இருந்தாரு. அவரை பகவான் அவருடைய தலக்கணத்தை உடைக்கிறதுக்காக புரட்டி தள்ளிட்டார். நாம திருவோணத்தை அன்னைக்கு எம்பெருமானை தான் கும்பிடணும், பகவானை தான் கும்பிடணும். இது பகவானுக்கே உரித்தான ஒரு நாள். ஆனா அத துல்கர் சல்மான் கொண்டாடுறதுக்காக, மம்முட்டி கொண்டாடுறதுக்காக, இன்னசென்ட் கொண்டாடுறதுக்காக அவன் எப்படியெல்லாம் புரட்டி வச்சிருக்கான் பாரு இந்த தினத்தை. இது வந்து அது அப்படியாகும். அதனால அதை சுருக்கிட்டான். ஓணம் திருவோணம்னா உங்களுக்கு ஞாபகம் வந்துடும், அதனால ஓணம் அப்படி. எப்படி திராவிட புரட்டுகள் தமிழ்நாட்டுல தலை தூக்கி நிக்குதோ, இதே போல கேரளால கம்யூனிச புரட்டுகள் இதெல்லாம். சரி, அதை விட்டுருவோம், நமக்கு அது என்னத்துக்கு, அப்படிதானே? ஏ அப்படிதானே ஸ்ரீபிரியா? ஏ எப்படி? அதானே, அதான் இந்துக்களுடைய நிலைமை. இப்ப திங்கணும் எங்களுக்கு சாமி, அது ஏதோ ஒரு நாள் பாகுபலி வந்தா என்ன, அவங்க தம்பி பாகுபலி வந்தா என்ன, எங்களுக்கு திங்கணும் ஒரு நாள், பாயசம் குடிக்கணும், வெள்ளை சேரீ எல்லாம் கட்டணும், கோலம் போடணும், அப்படி கும்மி அடிக்கணும், அங்கங்க ஒரு டான்ஸ் ஆடி கும்மி அடிக்கணும், அவ்வளவுதான். அதுல யார் வந்தா என்ன நமக்கு, அப்படிதானே?